கவிதா, ஏய் கவிதா! அழைத்த கணவனின் அருகில் சென்று சிடு சிடுவென முகத்தை வைத்துக்கொண்டு எதுக்கெடுத்தாலும் கவிதா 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 தானா? எதையும் தானாவே செஞ்சுக்க தெரியாதா? எப்பதான் உங்க வேலையை நீங்களே செய்ய கத்துக்க போறீங்களோ? என்னால நீங்க சொல்ற வேலையெல்லாம் இப்ப செய்ய முடியாது. பேசிவிட்டு முகத்தை தூக்கி வைத்துக்கொண்டு மொபைலை கையில் சுழற்றியபடியே சலிப்புடன் சோஃபாவில் அமர்ந்து கொண்டாள் கவிதா. நான்கு பெண்களுடன் பிறந்தாலும் அவள் அப்பா எந்த வேலை என்றாலும் கவிதாவைத்தான் கூப்பிடுவார். சிறு வயதில் அவர் ஏவும் எந்த வேலையையும் சலிக்காமல் செய்தாள். அம்மா, அக்கா, தங்கை என அனைவரும் அவளிடம் விடாது வேலை ஏவிக்கொண்டே இருப்பார்கள். அதைவிட இன்னும் ஒரு படி மேலாக அக்கம் பக்கத்தவர்கள் கூட அவளிடம் வேலை வாங்குவது உண்டு. அதையெல்லாம் கூட அலுப்பாக நினைத்ததில்லை கவிதா. ஏதோ அவர்களுக்கு எல்லாம் தான் வைத்த ஆள்தானோ என சில நேரங்களில் மின்னல் போல் எண்ணங்கள் வந்து போனாலும் அவற்றையும் தட்டாமல் செய்யும் குணம் கொண்டிருந்தாள் கவிதா. பிறர் கேட்டு அவர்களுக்கு உடனே உதவி செய்வதே மனிதம் என்பதை தீவிரமாக நம்பினாள் அவள். திருமணம் ஆனதும் பெற்றவர்கள் கூட பிறந்தவர்களைப் போலவே கணவனும் தன்னிடம் ஏதாவது ஒரு வேலையை நச்சு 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 என வாங்கி கொண்டே இருக்க, திருமணமாகி கடந்த பத்து வருடங்களாக தடங்கலன்றி அவர் விட்ட வேலைகள் அனைத்தையும் தட்டாமல் செய்வாள். அவளுக்கு பிடிக்காதது என்னவெனில், எல்லா வேலையையும் முடித்து அப்பாடா என டிவி முன் வந்து உட்கார்ந்தவுடன் தான் அந்த பேப்பரை கொஞ்சம் எடுத்துக்கொடு என்பார். அல்லது படுக்க போகலாம் என எத்தனிக்கும் போதுதான் ஒரு சுக்கு காஃபி போட என்பார். சரியாக ஆபீஸ் செல்லும் அந்த கடைசி நிமிடங்களில்தான் தன் ஷர்ட்டில் உள்ள பட்டன் உடைந்ததே அவருக்கு தெரிய வந்து அவளை தைத்து கொடுக்க சொல்லி கேட்பார். கீழே போய் கேட்டை திறந்து ஆபீஸுக்கு செல்லும் போதுதான் ஐயோ கண்ணாடிய மறந்துட்டனே, ஓடி போய் எடுத்துட்டு வந்து கூட என்பார். வாசல் வரை சென்ற பிறகுதான் கர்ச்சீஃபை மறந்ததே அவருக்கு தெரிய வரும். உடனே அவள்தான் அதை கொண்டு வந்து தர வேண்டும். இப்படி கணவன் கேட்கும் எதையும் முகம் சுளிக்காமல் எதையும் தட்டாமல் செய்தவள்தான். ஆனால் தற்போது சில மாதங்களாக உடல்நிலை ஒரே சீராக ஒத்துழைக்காததால் அவர் கேட்பதை உடனடியாக மறுக்கவும் எதிர்த்து பேசவும் ஆரம்பித்தாள். வெகுளுத்தனமான புத்திசாலிகள், புத்திசாலித்தனமாக இருப்பதை பெருமையாக நினைப்பவர்கள். இந்த பெருமை ஒரு பொதிக்கழுதையைப் போல் தன்னை பாடுபட வைத்துவிடும் என்பதை இவர்கள் அறியாதவர்கள். சூழ்ச்சிக்கார புத்திசாலிகளோ ஒன்றுமே தெரியாதது போல் இருப்பார்கள். அவர்களிடம் யாரும் வேலை சொல்ல மாட்டார்கள். அவர்கள் தந்திரமாக பிறரிடம் வேலை வாங்கி விடுவார்கள். அவர்களது தேவைகளை கண்ணும் கருத்துமாக அமைதியாக இருந்து வேலை வாங்கி சாதித்துக் கொள்வார்கள். புத்திசாலித்தனமாக காட்டிக் கொள்வதை பெருமை என கருதும் கவிதாவை போன்றவர்கள் அனைத்து வேலைகளையும் செய்யும் வேலைக்காரர்களாகவே மாற வேண்டியுள்ளது என்பது கவிதாவை போன்றவர்களுக்கு புரிவதில்லை.
கவிதா, ஒரு லிஸ்ட் ஒன்ன வாட்ஸ்அப்ல அனுப்புறேன். மார்க்கெட் போயிட்டு வரும்போது எனக்கும் அதெல்லாம் உன்னோடதோட சேர்த்தே வாங்கிட்டு வந்துரு. பணத்தை ஒன்னாம் தேதி சம்பளம் வந்த உடனே ஜிபே பண்ணிடுறேனே. பக்கத்து வீட்டு பங்கஜம் சொன்னதை மறக்காமல் வாங்கி வந்தாள். கவிதா, லஞ்ச் டைம் சும்மா தானே இருப்ப, என்னோட இபி பில்லை ஆன்லைன்ல கட்டி விட்டுடுறியா? என்கிட்ட பேலன்ஸ் இல்லடி என சொல்லிவிட்டு பதிலை கேட்காமல் போனை கட் பண்ணும் அக்கா. கவிதா, இந்த மாசம் கொஞ்சம் டைட், உன்னோட சம்பளத்தை அடுத்த மாசமே சேர்த்து போட சொல்றேனே, முதலாளியின் கெஞ்சல். ஹோட்டலில் நான்கு பேர் ஒன்றாக சாப்பிட போனாலும் கவிதா நீ ஏன் கொடுத்துற கோரசாக சொல்லும் தோழிகளின் குரல்கள். ஏண்டி நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? இது எல்லாமா பெருமைன்னு நினைக்கிற? வெளியில எலியா இருக்கிற நீ வீட்டுல என்கிட்ட மட்டும் புலியா இருக்கிற? வேலை சொன்னா முடியாதுன்னு சொல்ற? ஒண்ணு விளங்க சொல்றேன் கேட்டுக்க. வீட்டுல எலியா இருந்துட்டு வெளிய புலியா இருந்தா தான் நாம இந்த காலத்துல வாழ முடியும். கொஞ்சம் ஷ்ரூடா இல்லைன்னு வையி, மொட்டை அடிச்சிடும் இந்த சமுதாயம், தெரியும்ல? முடியாதுன்னு என்கிட்ட துணிஞ்சு சொல்ற ஒரு வார்த்தைய வெளியாளுங்க கிட்ட தைரியமா சொல்லிப்பாரு, ஒருத்தி கூட உன்கிட்ட அவ பேசக்கூட வரமாட்டா. இல்ல அவங்க உன்னை செய்ய சொல்ற அந்த வேலைய நீ அவங்க கிட்ட செய்ய சொல்லி பாரேன், அப்புறம் புரியும் உனக்கு. கணவனின் புத்திசாலித்தனமான பேச்சும் தன்னுடைய வயது காரணமான இயலாமையும் கவிதாவை சிந்திக்க வைத்தது. உடனே தன் கணவனிடம் இருந்தே அதை ஆரம்பித்தாள். ஏங்க ஏங்க கொஞ்சம் அந்த துணியை வாஷிங் மிஷின்ல இருந்து எடுத்து காய போட்டுடுங்களேன், என்னமோ காலையிலிருந்து இந்த காலு குடையுது என்றாள். அவரும் ஒரு நாள் செய்யவும், அட இது நல்லா தானே இருக்கு என நினைத்தவள் அடுத்த நாள், ஏங்க அந்த தேய்ச்சி வச்ச பாத்திரத்தெல்லாம் கொஞ்சம் எடுத்து அடுக்கிடுங்களேன் என்றாள். தட்டாமல் கணவர் செய்ததை பார்த்ததும் அவளுக்கு சந்தோஷம் தாழவில்லை. அடுத்தவரிடம் வேலை சொல்லி வாங்கிக் கொள்வதிலும் கூட ஒரு சுகம் இருப்பதாக அப்போதுதான் உணர்ந்தாள். இப்படி வரிசையாக அவரிடம் வேலை வாங்கி அதில் ஆனந்தம் அடைய ஆரம்பித்ததை அவள் கணவர் ஒரு நாள் சொல்லி காட்டிவிட்டார். ஓ ஓ கவிதா, நான் சொல்லி கொடுத்த ட்ரிக்க என்கிட்டவே பயன்படுத்த ஆரம்பிச்சிட்ட பத்தியா? பரவாயில்ல பரவாயில்ல, நான் பண்றேன். ஆனா என்கிட்ட மட்டும் ஏவக்கூடாது இந்த வேலையெல்லாம். எல்லார்கிட்டையும் இப்படி நடந்துகிட்டேன்னா நீ சொல்ற வேலைய நான் என்னோட ஆயுளுக்கும் செய்யறேன். ஏன்னா நீ ஆஃப்டர் ஆல் என்னோட மனைவி, நமக்குள்ள நாம எப்படி வேணா இருந்துக்கலாம். சரி, அடுத்தது உன் அக்காவுக்கு போனை போட்டு நம்ம வீட்டு இபி பில்லை கட்டி அதை ப கட்ட சொல்லாட்டியும் பரவாயில்ல, ஒரு வருஷமா நீ அவங்களுக்கு கட்டின பணத்தை கேட்டு வாங்குற வழியை பாரு என சரியான நேரத்தில் தான் நீண்ட நாட்களாக அக்காவுக்கு கட்டிய ஈபி பணத்தை திரும்ப வாங்காததை சுட்டி காட்டிய கணவனை மனதுக்குள் ச்சே இப்படி குத்தி காட்டிட்டாரே என நினைத்து கொண்டே அவருடைய யோசனைப்படி அக்காவுக்கு போன் அடித்தாள். என்ன கவிதா, இன்னைக்கு உன் டோனே வேற மாதிரி இருக்கு?
புதுசா இருக்கே உன் பேச்சு. நான் என்ன கொடுக்க மாட்டேன்னா சொன்னேன்? இந்த மாசம் பில்லையும் கட்டிடு, அடுத்த மாசம் கண்டிப்பா எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துக்கிறேன். இல்லக்கா, நேத்து வயிற்று வலின்னு ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன். வயிற்றுல ஒரு சின்ன கட்டி இருக்கலாம்னு டாக்டர் சந்தேகப்படுறாரு. நாளைக்கே ஃபுல் ஸ்கேன் பண்ணி பார்க்கணும்னு டாக்டரும் சொல்லிட்டாரு. நிறைய செலவாகும் போல தெரியுது என மெலிதாக விசும்பினாள். அப்படியா, இரு, இப்பவே எல்லாத்தையும் சேர்த்து மாத்திட சொல்றேன். அடுத்த நிமிடமே வங்கி கணக்கில் பணம் வந்து விழுந்தது. ஒருத்தர்ட்ட இருந்து நம்ம பணத்தை திரும்ப வாங்க பொய் பேசுறதாகாது. அது அது அடுத்தவங்களை பாதிக்காத வரைக்கும் நம்ம அப்படி பேசலாம். அதைத்தான் நீ இப்ப பண்ணியிருக்க. நீ இனிமே பொழைச்சிக்கோ கவிதா. உதவி பண்ணலாம், ஆனா அதுக்காக எப்பவும் ஏமாளியா இருக்கணும்னு அவசியம் இல்லையே. என்ன சொல்ற என பேசிய கணவனை முதன் முதலாக காதலோடு பார்த்தாள் கவிதா. அடுத்து ஒரு நாள் பக்கத்து வீட்டு பங்கஜம் தான் வெளியே போகும் சமயம் பார்த்து இவளும் ஒரு லிஸ்டை கொடுத்து வாங்கி வர ஒரு பையையும் கொடுக்க பங்கஜமோ வியப்பில் புருவத்தை உயர்த்தினாள். பிறகு, எனக்கும் நேத்தெல்லாம் ஒரே முதுகு வலி, அதுக்கு தான் இப்ப மாத்திரை வாங்க கடைக்கு போலான்னு கிளம்புனேன். இருந்தாலும் குடு பைய, எனக்கும் அவசரத்துக்கு வாங்கிட்டு வந்திருக்கியே என மொணமொணத்து கொண்டே பையை அவள் கையில் இருந்து பிடுங்கி கொண்டு போனவள் திரும்பி வந்து வாங்கிய பொருட்களோடு பையை முகத்தை தூக்கி கொண்டே கொடுத்தவள்தான். பிறகு எப்போது கவிதாவை பார்த்தாலும் எதையாவது வாங்கி வரச் சொல்லி நச்சரிப்பதை நிறுத்திவிட்டிருந்தாள். என்ன ஒரு ஆச்சரியம் என எண்ணினாள் கவிதா. உலகமே உனக்கு வந்தா தக்காளி சட்னி, எனக்குன்னா ரத்தம் என இயங்குகிறதோ என தனக்குள் எண்ணினாள். அலுவலகத்தில் ஒரு நாள் அனைவருமாக லஞ்சுக்கு வெளியே சென்று ஹோட்டலில் சென்று அமர்ந்ததுமே ஸ்டைலாக கவிதா சொன்னாள், இன்னைக்கு எல்லாரும் டச் ஸ்டைல சாப்பிடுவோமா என அவள் எடுத்து விட்டதுதான் தாமதம். பலரின் புருவங்கள் உயர ஒருத்தி மட்டும் அதனடி டச் ஸ்டைல் என வெள்ளந்தியாக கேட்க, அதுவா, அவங்கவுங்க சாப்பிட்றதுக்கு அவங்கவுங்களே பில்லுக்கு காசு கொடுக்கறதுக்கு பேர் தான் டச் ஸ்டைல் என கவிதா விளக்கமாக கூற அவளுடன் வந்தவளுக்கு முகம் போன போக்கை பார்க்கணுமே. கவிதாவுக்கு மனதுக்குள் ஒரே சிரிப்புத்தான். ஓரிரு முறை தேவைப்பட்டால் பண விஷயத்தில் விட்டு கொடுத்து இருக்கலாம். அதற்கு ஏமாளி என்ற பட்டத்தை கூட வாங்கலாம். ஆனால் எப்போதுமே ஏமாளியாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லையே என தன் கணவன் சொன்னதுதான் அவளுக்கு நினைவில் வந்தது. மற்றவருக்கு உதவுவதுதான் மனிதம், அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அந்த உதவும் தன்மையையே இந்த சமூகம் பயன்படுத்த முயற்சித்தால் விழித்துக் கொள்வது மிகவும் அவசியம் என்பதை இப்போதெல்லாம் கவிதா நன்றாக உணர்ந்து கொண்டாள்.